ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி இருக்கும், மேலும் அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட நேரம் என்னவாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இது பொதுவான ராசி பலன்களை உங்களுடைய தனிப்பட்ட ராசி பலன்களை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன் அப்படின்றதுனால இது ஒரு வழிகாட்டியா நீங்க எடுத்துக்கலாம். அதாவது எந்த நேரத்தில் உங்க காரியங்கள் சிறப்பாக செய்ய முடியும், எந்த நேரத்தில் எதை செய்தால் இன்னும் பெட்டராக உங்களை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியும், எந்த நேரத்தில் நிதானித்து செயல்படணும், எல்லாத்தையுமே ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நம்ம இந்த வீடியோ நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையாக பார்க்கணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. நண்பர்களே, யூடியூப் அல்காரிதம் காரணமாக சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சேனலுக்கு வந்து தடைப்பட்டு போயிருதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ராசி பலன்களை வழங்குவதற்காக நாங்கள் புதிதாக பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதனுடைய பெயர் ஜெயசூர்யா ராசி பலன். அதனுடைய லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறோம். மேலும் நடுவில் இந்த வீடியோ நடுவில் ஐ பட்டனில் வருங்க. இந்த வீடியோ முடிஞ்சோடனே எண்டு கார்டு பகுதியிலையுமே அந்த ராசி பலன்களுடைய ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருவேளை நமது இந்த வீடியோ தடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மேலும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கிறோம் அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில். அதனால் உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு உங்கள் நண்பர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. ஸோ எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணியும் விடலாம். ஸோ நம்ம ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் நமது சேனலுக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள் நுழைகிறாருங்க. பதினோராம் இடத்துல கேதுவும் இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல ராசிதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து இருக்கிறார். இது குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக நமக்கு நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு என்ன விதமான பெனிஃபிட் கிடைக்கும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நிறைய வெற்றிகரமான செய்திகள், உங்களுக்கு நிறைய குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வெற்றிகரமான செய்திகள் உங்க வீடு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. மேலும் தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதன் மூலமாக, அதாவது தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல பெஸ்ட்டான ஒரு பொசிஷனை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. மிக உயர்ந்த நிலையை நீங்கள் எட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். நீங்க உற்பத்தி தொழில் அல்லது நீங்க மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான தொழில் மட்டும் இல்லாம சில ட்ரேடிங் சம்பந்தமான தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலை நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த தினம் சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. அதிலும் குறிப்பாக இந்த நிலம் வாங்கி விற்கிறது, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இது அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நேரம். சரியான நேர நேரங்க இது. நீங்க பயன்படுத்தி கொண்டு காற்றுள்ள போரை தூற்றிக்கொள்ளும் என்ற பழமொழிக்கேற்ப நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள். உடன் பிறந்தவர்களும் உதவிக்கரம் நீட்டுவாங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். உத்தியோகத்துல வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து கூட உங்களுக்கு சில கால் லெட்டர் வரலாங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாய்ப்புகளாக வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது ஆஃபர் வந்தது அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான நிறுவனங்களிலிருந்து ஏதாவது ஃபாரின்லேருந்து ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அலுவலக பணிகளுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் சீனியர் மூலமாக மனதில் வந்து அழுத்தம் ஏற்படலாம். கொஞ்சம் வீட்லேயும் அதிருப்தி இருக்கிறதுனால இன்றைய தினம் வேலையுடைய கவனத்தை வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குனாங்க. அதனால நீங்கள் என்ன ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் உங்கள் வேலைக்கு தேவையான இந்த சிந்தனைகளை மட்டும் நீங்கள் வைத்துக்கொண்டு வேலைகளை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளலாம். நீங்கள் நிதானத்தை செயல்படுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தினம் மறைமுகமான சில எதிர்ப்புகள்லாம் ஏற்படலாங்க. அதை நினைத்து நீங்கள் அஞ்ச வேண்டாம், அதெல்லாம் தானாக நீங்கிவிடும். உத்தியோக பணிகளில் பொறுமை நிதானம் தேவைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு அந்த நிதானம் உங்களுக்கு ரொம்ப பிரதானமான ஒரு தேவை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு வசந்த காலமான ஒரு சூழ்நிலை உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்குங்க. மனசுல வந்து பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய ஒரு இதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க முக்கியமான சில நபர்கள் கூட பேசும்போது கண்ணோடு கண் பார்த்து நீங்கள் இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்களை வந்து பேசணுங்க. நீங்க ஏதோ ஒன்று ஏனோ தானோன்ட்டு கவனத்தை எங்கேயோ வச்சுட்டு நீங்க எந்த விதமான பேச்சுவார்த்தையிலும் இன்னைக்கு ஈடுபடுத்தக்கூடாது. ஏன்னா சில அனுபவசாலிகளோடு நீங்க பேசும்போது அவர்கள்ட்ட இருந்து நல்ல ஆலோசனைகள் பெற முடியும். மேலும் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. வார்த்தைகளை நீங்க பேசும்போது தேர்ந்தெடுத்து தான் பேசணும். அதன் மூலமாக என்ன டவுட் இருந்தாலும் அந்த டவுட் வந்து நீங்க குவாலிட்டியான டவுட்டை வந்து நீங்க கேள்வி வந்து கேட்கணும். அப்படி நீங்க கொஞ்சம் கவனமாக நீங்க நல்ல ஒரு கான்வர்சேஷன் ஏற்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் அழகான ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளும் கொஞ்சம் தவிர்த்துறது இன்னைக்கு நல்லதுங்க. புதிய முதலீடு இன்றைய தினம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்றைய தினம் மாலை நேரத்துக்கு உங்களுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது நல்ல உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க நயமான பே பேச்சுக்கள் மூலமாக, குறிப்பாக வியாபாரிகள் நயமான நாசுக்கா பேசி நிறைய நன்மைகள் நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் நினைத்த சில பணிகளை வந்து உங்களுக்கு சில போராட்டமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்க அதை வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. நல்ல உயர்வை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். பயணங்கள் டிராவல் செய்யும் போது கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தாங்க ஆகணும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சொத்து சார்ந்த செயல்பாடுகள், சொத்தை வாங்குறது விற்கிறது அல்லது அது தொடர்பான வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை நிதானித்து பொறுமையா செயல்படுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் நிதானத்தோடு செயல்படுங்க. முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள். குறிப்பாக தொழிலில் இன்றைய தினம் அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்து உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால தவறு கிடையாதுங்க. குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போங்க. பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லற வாழ்க்கை தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியை கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க ஒரு மனசுல வந்து நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருந்தால் அதனால உங்க பணிகளை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அனுஷம் நட்சத்திரம் நண்பர்கள் இன்றைய தினம் வியாபாரத்துல நயமா நாசுக்கா பேசி நீங்க நிறைய நன்மைகளை இன்றைய தினம் பெற முடியும். எனவே வியாபாரிகளை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் இருக்கு, அதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி செயல்பாடுகளை முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக தான் எடுக்கணும். அவசரம் வேண்டாம், நிதானம் தேவை. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நினைத்த சில பணிகள் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் நீங்க அதிகமான ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கும். போராட்டம் நடத்தலாம். இருந்தாலும் வந்து உங்களால் வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்க முடியும். நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை உங்களால் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. உத்தியோகத்தில் நண்பர்களுக்கு மறைமுகமான சில சீக்கிரட்டான சில எதிர்ப்புகளும் ஏற்படலாம். இருந்தாலும் அது நீங்கிவிடும். எனவே கவலைப்பட ஏதுமில்லை. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றின உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க. தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே நமது விருச்சிகம் டுடே ஆதரவு ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நமது சேனலுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நமது பேக்கப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இந்த வீடியோ எண்டு கார்டு வருது இல்லையா, அதுலேயும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுலேயும் நீங்கள் கொடுத்துங்க. ஐ பட்டனில் நடுவுலையும் வந்திருக்கும், அதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் எதுக்காக நீங்கள் ராசி பலன்களை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேனல் எதுக்காக ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் ஒரே வீடியோவில் வழங்க வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதி இருக்கும். அதில் பன்னிரெண்டு ராசி நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய டைம் லைன் ப்ளூ கலரில் டைம் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து நீங்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா கும்பம் நேராக இருக்கக்கூடிய அந்த டைமை கிளிக் பண்ணீங்கன்னா நேராக கும்பராசிக்கான ராசி பலன்களுக்கு நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் நமக்கு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Tuesday.